இன்னைக்கு கறி வதக்கல் செய்வோம்.
நாளைக்கு என்ன செய்வோம்?
நாளைக்கு என்ன செய்வோம் சொல்லுங்க, செஞ்சுருவோம். இன்னைக்கு கறி வதக்கல்.
இன்னைக்கு சண்டே விடுமுறை.
என்னைக்கா இருந்தாலும் நம்ம வீட்டில் சமையல் உண்டு.
அந்த ஞாயிற்றுக்கிழமை ஒரு இது தானே.
ஆமாம்,
என்ன மிக்க நாள் நமக்கு இப்படி வராது தெரியுமாண்ணே. நம்ம மாடு கட்டவும் வேலைக்கும் கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கவும்
அது கரெக்டு தான்.
அதுக்கு தான் அந்த ஞாயிற்றுக்கிழமை அதுக்கு தான் ஒதுக்கப்பட்ட நாள். உண்மைதான்.
சாப்பிட்றதுக்குனே ஒதுக்கப்பட்ட நாள்.
ஆமாம், ரொம்ப ஈஸியாக தெரிஞ்ச மாதிரி இருக்கும். அதே மண்சட்டியில் ரெடியா
வெங்காயம் போட போறியா?
என்ன
சின்ன வெங்காயம். கறி வதக்கலுக்கு சின்ன வெங்காயம் தான் கரெக்டாக இருக்கும். அண்ணா அந்த டேஸ்ட்டு.
அதுதானே டேஸ்டாக இருக்கு.
அதுவும் நிறைய நிறைய
ஆ,
நல்லா இருந்தால் ஒத்து வரும்.
அந்த முழு கோழி அடிச்சிருமா?
நல்லா இருந்துச்சு.
ஆ கொடு. நிறைய பேர் கேட்டீங்க அது அந்த கோழி இருக்கா இல்லையா அப்படின்னு. அந்த கோழியை நம்ம குக் பண்ணல, அது நம்ம வீட்டில் வளர்க்குற கோழி. அது பேர் கிரையோ.
செல்லப்பிள்ளை,
அதனால் கிரையோலாம் நாங்கள் வந்து அந்த மாதிரி பண்ண மாட்டோம்.
அது எங்கள் செல்லப்பிள்ளை.
அது நம்ம வீட்டு செல்லப்பிள்ளை.
கருவேப்பிலை கொஞ்சம் நிறைய போடும்.
பேபி, ஹேர் க்ரோத்துக்குமே உனக்கு வந்து கறி லீவ்ஸ் ரொம்ப முக்கியம்ல. கிரையோ சரியா பார்த்து வாங்கியிருக்கு,
நல்லா கட் பண்ணிருக்காங்க பாருங்க. இந்த பாருங்க, சூப்பராக கட் நல்லா பீஸாக கட் பண்ணிருக்காங்க.
நல்லா கட் பண்ணியிருக்காங்களா? வதக்கலுக்குன்னு சொல்கிறோம்ல, அதனால் அதுக்கு ஏற்றாப்புல பீஸ்.
நீ சொல்லி வெட்டும் போது நல்லா இருக்கும். ஏய், நீ அந்த பறந்து எடுத்துடாத.
இதே அடுப்புக்குள்ளேருந்து நீ சாப்பிட முடியாது.
சுடுவோம் சுடுண்டா.
உனக்கு நான் கொடுத்தல.
அதுக்கு மேலே ஏதோ கோழி கத்தி.
ஆமாம், சளி பிடிச்சிருக்காடா உனக்கு?
ஆமாம்.
சித்திரத்தை போட்டு கொடுமா அப்போ அவளுக்கு.
ம்
கறியில் இருக்க தண்ணி நல்லா கொதிச்சு அந்த தண்ணி ஃபுல்லாக வத்துற வரைக்கும் நல்லா அடுப்பில் வச்சு நல்லா வதக்கணும்.
வதக்கணும்.
இது வந்து செம்மறி ஆட்டு கறி கிடையாது, வெள்ளாட்டு கறி. இதுதான் இன்றைக்கி சமைக்க போகிறோம்.
வாங்க
இதோட கறி தான் அங்கே பாருங்க, அடுப்பில் இருக்கு பாருங்க, பார்த்தீங்களா? இதோட கறி தான்.
வாங்க வாங்க,
அப்புறம் அடுத்த வீடியோவில் இந்த ஆட்டுக்குட்டி இருக்கான்னு கேட்காதீங்க. இதோட கறி தான் அந்த சமைச்சிட்டு இருக்கோம்.
பார்த்துக்கோங்க. குட்டி வேற கறி வேற.
இஞ்சி பூண்டு இடித்ததை வந்து அப்படியே மேலாப்பில் தூவி ஒரு கிண்டு. ஆனால் இந்த இந்த ஸ்மெல் நல்லா இருக்குல்ல.
அது மிக்சியில் அரைக்கிறத விட இந்த மாதிரி இடிச்சு போட்டோம்னு வச்சுக்கோங்க, நல்ல வாசமாக இருக்கும்.
வத்தப்பொடி போடு, மல்லித்தூள் எடு, கொஞ்சமாக ஒரு 2 ஸ்பூன் போடு. ஆ, மிளகுத்தூள் போடு கொஞ்சம். இன்றைக்கி நம்ம கொஞ்சம் காரம் கம்மியாகவே செய்வோம்.
சின்ன பிள்ளைங்கெல்லாம் சாப்பிட்னா
ஆமாம், சின்ன பிள்ளைங்கள்லாம் சாப்பிடுவாங்க.
அப்புறம் நல்லா கல் உப்புலாம் அப்படி கையில் எடுத்து போடணும்.
அப்போ தான் கல் இருந்தால் தெரியும்.
அப்படி இல்லை, அப்படிதான் சொல்லுவாங்க. கல் உப்பு வந்து எப்படின்னா கையில் எடுத்துக்கோங்க, ஸ்பூன்.
இந்த கைமணம் கைமணம்னு சொல்கிறது தானே.
ஆமாம், அது தெரியல, சொல்லுவாங்க ஸ்பூனில் போடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. கூட போகிற
ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றுப்பா. ஆ, மூடிடு. நல்லா அந்த தண்ணி நல்லா வற்றி கறி நல்லா வேகிற வரைக்கும் இருக்கட்டும்.
கொஞ்ச நேரம் வேகட்டும்.
கறி வதக்கல் ரெடி ஆகிட்டுருக்கு. இன்னும் நல்லா வத்தணும்,
கத்தி அப்படியே சுருண்டு வரணும்.
நல்லா சுருண்டு வரணும். சுருண்டுறதுன்னா ரவுண்ட் ரவுண்டாக இல்லை, அது வற்றி கறி வேகிற பக்குவத்தை அப்படி சொல்லுவாங்க. அதனால் அது வந்தோடனே உங்களுக்கு நான் திருப்பி காட்டுறேன்.
கலரு பார்த்தீங்களா? கலர் நல்லா அழகாக பீஸ் பீஸாக நல்லா குக் ஆகும்.
செம்ம கலரில் நல்ல டெக்ஸ்சர். அது அந்த ஆடை பொறுத்து தானே இருக்குன்றாங்க. நல்ல ஆடு.
கரெக்டாக குக் ஆகும்.
என்ன மாதிரி ஆட்கள் சமைச்சாங்கன்னா கை பக்குவத்தோடு சமைப்பாங்கல்ல. ஆமாம், அது கை பக்குவம்னா என்னது, கையில் பக்கத்தில் ஆள் வச்சு அவங்க சமைக்கிறாங்களா, அதுதான் கை பக்குவம். ஃபினிஷிங் டச்சுக்கு மல்லியெல்லாம் போட்டாச்சு. இன்னும் ஒரு நிமிஷத்துலலாம் இறக்கிடும்.
எப்படி குக் ஆயிருக்குங்க?
தொட்டோனே பீற மாதிரி cooking ஆயிருக்கு.
ம்.